கல்விக்கண் திறந்த காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர், கிங்மேக்கர் காமராஜர். இந்த பெருந்தன்மை மிக்க பெருந்தலைவர் காமராஜரை பற்றிய சில தகவல்கள். காமராஜர் ஒருவரை ஒரு தடவை பார்த்து பேசிவிட்டால் போதும், அவரை எத்தனை ஆண்டுகள் கழித்து பார்த்தாலும் மிக சரியாக சொல்வார். அந்த அளவுக்கு அவரிடம் ஞாபக சக்தி மிகுந்திருந்தது. கட்சி சுற்றுப்பயணத்தின் போது எல்லோரும் சாப்பிட்ட பிறகுதான் காமராஜர் சாப்பிடுவார். காமராஜரிடம் பேசும்போது அவர் அமருங்கள், மகிழ்ச்சி, நன்றி என அழகு தமிழில்தான் பேசுவார். காமராஜரின் ஆட்சி இந்தியாவின் மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடியாய் இருந்தது. இதை முன்னாள் குடியரசுத் தலைவர் பாபு ராஜேந்திர பிரசாத் சொல்லியிருக்கிறார். ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், சாஸ்திரி உள்ளிட்ட வட மாநில தலைவர்களுடன் பேசும்போது மிக மிக அழகான ஆங்கிலத்தில் காமராஜர் பேசுவதை பலரும் கேட்டு ஆச்சரியத்தில் வாயடைத்து நின்றிருக்கிறார்கள். காமராஜருக்கு கோபம் வந்துவிட்டால் அவ்வளவுதான், திட்டி தீர்த்து விடுவார். ஆனால் அந்த கோபம் மறுநிமிடமே பனிக்கட்டி போல கரைந்து மறைந்து விடும். தமிழ்நாட்டில் எந்த ஊர் பற்றி பேசினாலும் அந்த ஊரில் உள்ள தியாகி பெயர் மற்றும் விவரங்களை துல்லியமாக சொல்லி ஆச்சரியப்படுத்துவார். காமராஜர் தன் ஆட்சி காலத்தில் உயர்கல்விக்காக ரூபாய் 175 கோடி செலவழித்திருக்கிறார். இது அந்த காலத்தில் மிக மிக பெரிய தொகை. தனது பாட்டியின் இறுதி சடங்கில் கலந்து கொண்ட காமராஜர் தோளில் துண்டு போடப்பட்டது. அன்று முதல் காமராஜர் தன் தோளில் துண்டை போட்டுக்கொள்ளும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டார். காமராஜருக்கு மலர் மாலைகள் என்றால் அலர்ஜி. எனவே கழுத்தில் போட விடாமல் கையிலேயே வாங்கிக் கொள்வார். கதர் துண்டுகள் அணிவித்தால் காமராஜர் மிக மிக மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வார். ஏனெனில் அந்த கதர் துண்டுகள் அனைத்தையும் பாலமந்திர் என்ற ஆதரவற்றோர் இல்லத்துக்கு கொடுத்து விடுவார். பிறந்த நாளன்று யாராவது அன்பு மிகுதியால் பெரிய கேக் கொண்டு வந்து வெட்டச் சொன்னால், என்னையா இது என்று கொஞ்சம் வெட்கப்பட்டு கொண்டே கேக்கை வெட்டுவார். 1966ஆம் ஆண்டு ஜெய்ப்பூரில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் பேசிய காமராஜர், மக்களுக்கு குறைந்த விலையில் பொருட்களை வழங்கும் தொழில்களை நிறைய தொடங்க வேண்டும் என்று சொன்னார். இந்த உரைதான் இந்திய பொருளாதாரத்துறையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்தது. தந்தை பெரியார் காமராசர் என்றும் பச்சை தமிழன் என்றும் பெயரை சூட்டினார். காமராஜர் தன்னுடைய ஓட்டுநரிடமும் மற்றும் உதவியாளர்களிடமும் மிகுந்த அக்கறை காட்டுவார். எல்லாரும் சாப்பிட்டீங்களா என்று உறுதிப்படுத்திக் கொள்வார். ஒருமுறை 234 பஞ்சாயத்து விரிவாக்க அலுவலர்களை பணி நீக்கம் செய்யும் கோப்பு காமராஜருக்கு கையெழுத்திட வந்தது. கையெழுத்து இட மறுத்த காமராஜர் அந்த 234 பேரையும் வேறு துறைக்கு மாற்றினார். பிரதமர் நேரு காமராஜரை மக்கள் தலைவர் என்று தான் கூறுவார். தமிழ்நாட்டில் காமராஜரின் காலடி தடம் படாத கிராமமே இல்லை. தமிழ்நாட்டின் பூகோளம் அவருக்கு அத்துப்படி.
2/10/1963 தன்னுடைய முதல் அமைச்சர் பதவியை தானாக முன்வந்து ராஜினாமா செய்தார். தன்னை எதிர்த்த ராமசாமி படையாச்சியை தன்னுடைய மந்திரி சபையில் சேர்த்து கொண்டு அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தார். மக்களுக்காகத்தான் சட்டமே தவிர சட்டத்துக்காக மக்கள் இல்லை என்று எப்பொழுதுமே மக்களுக்கான நலத்திட்டத்தை கிடப்பில் போடவே மாட்டார். எத்தனை உயர் அதிகாரியாக இருந்தாலும் சரி, எத்தனை உயர் பதவியில் இருந்தாலும் சரி, தவறை தட்டி கேட்க காமராஜர் ஒருபோதும் தயங்கியதே இல்லை. அவரிடம் மணிப்பர்சோ பேனாவோ இல்லை. கையெழுத்து போட வேண்டும் என்றால் அருகில் இருக்கும் அதிகாரியிடம் பேனா வாங்கி கையெழுத்திடுவார். பச்சை தண்ணீரில் 2 அல்லது 3 தடவை தினமும் குளிப்பார். நேரு என்ன சொல்வார் தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு காமராஜரோட சட்டப்பையில் இதுவரைக்கும் பணமே இருந்ததே இல்லை. எந்த ஒரு செயலையும் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்துவிட மாட்டார். நிதானமாக யோசித்து எடுத்த செயலை முடிக்காமல் விடமாட்டார். வட இந்தியர்கள் இவரை காலா காந்தி, அதாவது கருப்பு காந்தி என்று சொல்வார்கள். கவிஞர் பாரதியாரின் பக்தரான இவர் தன்னுடைய ஆடைகளை தானே துவைத்து கொள்வார். என்றுமே இவர் பண்டிகை கொண்டாடியதில்லை. அந்த நாட்களில் தன்னுடைய ஊருக்கும் போக மாட்டார். இவருக்கு பிடித்த உணவு சாதம், சாம்பார், ரசம், தயிர், ஒரு பொரியல் அல்லது கீரை, காரமில்லாத உணவு. இரவில் ஒரு கப் பால் மற்றும் 2 இட்லி. காமராஜரின் சகோதரி மகன் 62இல் MBBS சீட்டு கேட்க, மார்க் இருந்தால் மட்டும் கொடுங்க என்று சொல்லி அனுப்பிவிட்டார். 2 வருடம், அதாவது 1964 தான் அவருடைய சகோதரி மகனுக்கு MBBS seat கிடைத்தது. யார் மனமும் புண்படும்படி பேச மாட்டார், காழ்ப்புணர்ச்சியும் வைத்து கொள்ள மாட்டார். காமராஜர் ஆட்சியில்தான் இலவச உணவு, நன்றாக படிக்கும் மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் பணம், முதியவர்களுக்கு பென்ஷன் திட்டம் இவையெல்லாம் கொண்டு வரப்பட்டது. காமராஜரின் ஆட்சி காலத்தில் தான் மின்சாரம் வழங்குவதில் இந்தியாவிலேயே தமிழகம் முதலிடம் வகித்தது. ஆழியார் திட்டத்தை பலர் முடியாது என்று சொல்ல முடித்து காட்டினார் பெருந்தலைவர் காமராஜர். 2 முறை பிரதமராகும் வாய்ப்பு கிடைத்தும் அதை நிராகரித்து விட்டார் பெருந்தலைவர் காமராஜர். பதவியின் மீதும் ஆசை இல்லை, சொத்தின் மீதும் ஆசை இல்லை, பொருளின் மீதும் ஆசை இல்லை. மக்களின் நலன் ஒன்றே அவருடைய குறிக்கோள். அப்படி இருந்தும் அவருக்கு எதிரிகள் முளைத்திருக்கிறார்கள். அவருடைய வீட்டின் மீது கல்வீச்சு தாக்குதலும் வீட்டிற்கு தீயும் வைத்து கொளுத்தினார்கள். நல்ல வேளையாக அந்த தாக்குதலிலிருந்து உயிர் பிழைத்தார். தலைமைக்காக அடித்து கொள்ளும் எத்தனையோ பேருக்கு மத்தியில் தனக்கு பிரதமர் பதவி தேடி வந்தும் அதை நிராகரித்து விட்டார். காமராஜரின் ஆட்சியை பொற்கால ஆட்சி என்று பாராட்டினார் பெரியார். எப்பொழுதுமே பெரியார் ஆதரவு கொடுத்து கொண்டே இருந்தார் காமராஜருக்கு.
1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி மகாத்மா காந்தியின் பிறந்த நாள். இயல்பாகத்தான் இருந்தார். தன்னை சந்திக்க வந்தவர்களிடம் பேசினார். பிற்பகலில் வழக்கம்போல் சாப்பிட்டுவிட்டு கண்ணயர்ந்தார். மாலையில் உடம்பு முழுவதும் வியர்த்து கொட்டியது. உதவியாளரை அழைத்து, மருத்துவரை கூப்பிடுங்களேன், எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு என்று சொன்னார். சுமார் 3:15 மணி இருக்கும். மருத்துவர் சௌரிராஜன் காமராஜரை பரிசோதித்துவிட்டு இறந்து விட்டார் என்று கண் கலங்கினார். தொடர்ந்து வந்தார்கள் மருத்துவர்கள் AL அண்ணாமலையும் ஜெயராமனும். உலகமே அன்று அழுதது என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். நேர்மைக்கு என்றுமே முடிவு கிடையாது.